ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புவியுலகத்துல அடிக்கடி பூகம்பம், சுனாமி, ஏர்பொருள் வெடிப்பு மாதிரி பல பேரழிவுகள் நடக்கிறதா பார்த்திருக்கோம். ஆனா இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஒன்னு இருக்கு, ஒரு சூப்பர் வால்கேனோ. இதோ இதுதான் உலகத்திலேயே கிடைக்கும் மிக ஆபத்தான சக்தி. நம்ம எல்லாருக்குமே வால்கேனோனா ஒண்ணுதான் ஞாபகம் வரும், குன்று மேலிருந்து உருகும் உருக்கம் வெளிய வர்றது. ஆனா சூப்பர் வால்கேனோனா அது ஒரு மாஸ்டர் மாஸ்டர் எரப்பொறி. ஒரே சவுண்டு கூட இல்லாம பூமி முழுக்க அதிர வைக்கிற ஒரு பாம்பா வெடிப்பு. இது நடக்குமா? எப்ப நடக்கும்? நம்ம உயிருக்கு ஆபத்தா? இதுதான் இன்றைய InfoshotTamil வீடியோல நம்ம டீப் பண்ண போற விஷயம். நம்ம பூமியில சூப்பர் வால்கேனோ வலிமையான இருபது இடங்களில் இருக்குது. ஆனா அவற்றில் மிகவும் ஆபத்தானது Yellowstone, அமெரிக்காவில் உள்ள பூமிக்குள் இருக்கிற ஒரு சூப்பர் வால்கேனோ. இதுக்கு மேல ஒரு கபர்னா மாதிரி லேந்து அது விழும் நாள் எப்போது என்பதை யாருக்கும் தெரியாது. ஆனா அது விழுந்தா புவியோட கிளைமேட்டையே மாறி போயிடும். Yellowstone சூப்பர் வால்கேனோல இப்போ கூட மாதம் வரைக்கும் ஆயிரக்கணக்கான மைக்ரோ எர்த்குவேக்ஸ் வருது. இது என்ன சொல்றது? அதுல நடக்கிற உள்ளடி செயல்கள் இன்னும் இருக்குது. அதாவது அந்த எரிமலையின் உள்ள சூடு அதிகமா இருக்கு. மேக்மா சேம்பர் சொல்லறாங்க, அதிலே குழம்பி கொதிக்குது. அந்த மேக்மா வெடிச்சா மட்டும்தான் அது நம்ம உயிர்களுக்கு பிக்கெஸ்ட் த்ரெட் ஆகும். சும்மா ஒரு கணக்கு பார்த்தா இது ஒரு நொடியில ஓராயிரம் கிலோமீட்டர் இடம் முழுக்க வெடிச்சு ஆகாயத்துக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல தூசி சாம்பல் எரியும். இந்த தூசி மாதிரியான சாம்பல் உலகத்துக்கே இருட்டு கொண்டு வரலாம். சூரிய ஒளி பூமியில வர முடியாது. தெளிவான வானம் மறைந்து ஒரு கடும் குளிர்காலம், வால்கானிக் வின்டர் உருவாகும். அந்த வகை குளிர்காலம் ஒரு சில மாதமில்லை, சில வருடங்கள். அப்போ பூமியில் உணவு தட்டுப்பாடு, நோய்கள் பரவும், பசுக்கள் இறந்து போகும், விவசாயம் முற்றிலுமா தோல்வி அடையும். இப்படி ஒரு சூப்பர் வால்கேனோ வெடிச்சா உலக மக்கள் தொகையின் அறுபது சதவீதம் உயிரிழப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஹாலிவுட் படம் இல்ல, நெஜ அறிவியல். ரெண்டாயிரத்தி பதினாலுல நாசா சொன்னது. இந்த Yellowstone சூப்பர் வால்கேனோ ஒரு டிக்கிங் டைம் பாம் மாதிரி இருக்கு. அதை எப்ப வெடிக்கும் என யாருக்கும் தெரியாது. அப்புறம் இது மட்டும் இல்ல, இந்தியா, நம்ம இந்தியால கூட ஒரு சூப்பர் வால்கேனோ நடந்திருக்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னால். அதுதான் டெக்கன் டிராப்ஸ். இது தென்னிந்தியால இருக்கு. இதோட கூடிய ஒரு சூப்பர் வால்கேனோ வெடிப்பினாலதான் பல ஜீவ ஜந்துக்கள், டைனோசோர்ஸ் கூட அழிந்து போன சாத்தியக்கூறுகள் இருக்குது. பழமையான வரலாற்று சாதனங்கள் கூட அந்த சூப்பர் வால்கேனோ எவ்வளவு பெரிய தாக்கம் கொண்டு வந்தது அப்படின்னு நமக்கு சொல்றது.
இதற்கான சான்றுகள் கல்லறை படிமங்கள்ல, கெமிஸ்ட்ரியில, ஃபாசல் ரெக்கார்ட்ஸ்ல கிடைக்குது. ம் இப்போ கேள்வி வருது, இது நமக்கு எப்ப வரப்போறதுன்னு எப்படி தெரியும்? அதுக்கு தான் எர்த் சயின்டிஸ்ட், ஜியாலஜிஸ்ட், வால்கனாலஜிஸ்ட் எல்லாரும் ராத்திரி தூக்க இழந்து போய் விஞ்ஞானமா கணக்கிடுறாங்க. நம்ம சேட்டலைட்ல, ஜிபிஎஸ்ல, தெர்மல் இமேஜஸ்ல அந்த நகர்வுகளை கணிக்கிறாங்க. ஆனா புவியில நடக்கிறவ எல்லாமே அன்பிரடிக்டபிள் தான். ஒரு நாள் நம்ம ஃபேஸ்புக் ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிரேக்கிங் நியூஸ் வரலாம். Yellowstone supervolcano eruption, North America evacuated. அதுக்கப்புறம் உலகம்தான் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. அந்த வகையில இது நம்ம வாழ்க்கையில நடக்குமா இல்லையா அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. ஆனா வாய்ப்பு இருக்கு, சயின்டிபிக் ப்ராபபிலிட்டி இருக்கு. நம்ம இப்போது போனுட்டு வந்தாயா, அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. நாசா பிளான் பண்ணது அந்த சூப்பர் வால்கேனோ கூல் பண்ண ஒரு மேசிவ் ஜியோதெர்மல் ப்ராஜெக்ட். அதாவது புவியில உள்ள சூடான மேக்மா சேம்பர்ல சின்ன சின்ன துளை பண்ணி அதுல வழியாக தண்ணி ஊத்தி உள்ள வெப்பத்தை ரிலீஸ் பண்ணிடுற மாதிரி. இது ஒரு பெரிய விஞ்ஞான சவால். ஆனா அதுல ரிஸ்க் இருக்கு. அது கூல் பண்ண ஆசையில அது வேற டேஞ்சரஸா ட்ரிகர் ஆகக்கூடும். இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க நிச்சயமா யோசிப்பீங்க, நம்ம வாழ்க்கை நாளைக்கே முடியுமா? இல்ல, அதுதான வாழ்க்கை, அன்பிரடிக்டபிள். ஆனால் அறிவியல் நம்ம பாதுகாக்கிறது. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், புரிஞ்சுக்கணும், நம்ம பயம் இல்லாம எதிர்கொள்ளணும். நம்ம வீட்ல ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு, வாஷிங் மெஷின் இருக்கு. ஆனா புவியில உள்ள ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும் ஒரு சூப்பர் வால்கேனோன்னு தெரியுமா? அது எப்பனும் வெடிக்கலாம். ஆனா அந்த நாலேஜ் நம்ம வீட்டுக்குள்ள இருந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் பயம் இல்லாம இருக்க முடியும். இதுதான் இந்த நம்ம வீடியோல நம்ம கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம். உலகம் பெரியது, அது மிக அற்புதமானது. ஆனா அதே சமயத்தில் அது மிகவும் ஆபத்தானதும் கூட. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு சூப்பர் வால்கேனோ இந்த நூறு ஆண்டுகளுக்குள் வெடிக்கும் சாத்தியம் இருக்கு போல இருக்கா? அதுல இருந்து நம்ம காப்பாத்துற ஒரு பெட்டர் சொல்யூஷன் இருக்க முடியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாருமே இப்படிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து சந்தேகப்படுறது ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சா ஒரு லைக் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கன் ஒன்னும் மறக்காம இருங்க. ஏன்னா அடுத்த video Can Sound Waves Really Levitate Objects? அது உங்கள மாதிரியான அறிவியலை விரும்புற மக்களுக்கு தான். அன்டில் then, நன்றி நண்பர்களே. நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். InfoshotTamil.